Channel five Bhakti நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் நகர்ல இருக்கக்கூடிய ஸ்ரீ புராதன மாரியம்மன் கோவில்ல தான் இருக்கோம். சனி பிரதோஷத்தை முன்னிட்டு இன்னைக்கு sivan உக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை எல்லாமே நடைபெற போகுது. அதை பார்க்கறதுக்காக நிறைய பக்தர்களுமே கோவிலுக்கு வந்திருக்காங்க. அவங்க கிட்ட இந்த கோவில் பத்தின சிறப்பான விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
pradosham என்றால் என்ன, அன்று ஏன் சிவபெருமானை வழிபட வேண்டும், சனி பிரதோஷத்தின் தனி சிறப்பு என்ன என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம். சனி பிரதோஷமான இன்று சிவபெருமானை வழிபட்டு எல்லா வளங்களையும் பெற வேண்டும். இந்தியாவில் சைவ சமயத்தில் சிவபெருமானை கடவுளாக வழிபட்டு வருகின்றனர். ஒருமுறை தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்து அதிலிருந்து வரக்கூடிய அமிர்தத்தை உண்டால் மரணமில்லா வாழ்க்கை வாழலாம் என மகாவிஷ்ணு கூறவே தேவர்கள் அமிர்தத்தை எப்படியாவது எடுத்தாக வேண்டும் என தயாராகினர். ஆனால் அது கடினமான வேலை என தெரிந்து கொண்ட தேவர்கள் அசுரர்களையும் இதில் பங்கேற்க அழைத்தனர். பின்னர் தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் கடைய ஒத்துழைத்து பாற்கடலை மந்தார மலையை மத்தாகவும் வாசுகி சர்ப்பத்தை கயிறாகவும் பயன்படுத்தி கடைய தொடங்கினர். பாற்கடலை கடைந்த போது வெளிவந்த விஷத்தை சிவபெருமான் அருந்தி உலகை காப்பாற்றினார். அதனால்தான் sivan நீலகண்டர் என அழைக்கப்படுகிறார். அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக தேவர்கள் sivan ஐ வழிபட்ட நேரமே pradosham என்றும் கூறப்படுகிறது.
என்னோடய பேர் வந்து கலா. நாங்கள் வந்து இந்த ஆலயத்தில் வந்து பன்னெண்டு பதிமூணு வருஷம்னு நினச்சிக்கிறேன். ஆனால் வந்த நாளில் ஆரம்பத்தில் இருந்தேன்னா ஒரு அஞ்சு ஆறு பேர் ஒரு பத்து பேர் தான் கூட்டமாக இருக்கும். நாளடைவில் எங்கள் குருக்கள் என்ன பண்ணியிருப்பார், மக்களை வர வைக்கிற மாதிரியே ஒவ்வொரு பூஜையாக வச்சு வச்சு அந்த பூஜை செய்யுங்க, இந்த பூஜை செய்யுங்க, அப்படி செய்யுங்க. நம்பிக்கை தான் எல்லாமே. அவனன்றி ஓரணவும் அசையாது. அது போல் அவள்லாம் எல்லாமே. என் பொண்ணுக்குமே நான் துர்காம்பிகா தான் பேர் வச்சுக்கிறேன். அதை போல் சின்ன பொண்ணுக்கு வந்து சொர்ணாம்பிகா, கௌரி அம்மா, எல்லாமே அம்மனோட தான் ஒரு நம்பிக்கை தான் எல்லாமே. ஆனால் இந்த ஆலயத்தில் ஆரம்பத்தில் இருந்ததுல இருந்து நவராத்திரி சரி, pradosham சரி, மாலையபட்சம் சரி, அமாவாசை சரி, என்ன ஒரு விசேஷமாக இருந்தாலும் நாங்கள் பொதுமக்கள்கிட்ட விட்டு பெருசாக எடுத்து நல்லா செஞ்சு சிறப்பாக செய்கிற நம்பிக்கை தான் இந்த ஆலயத்துக்கு. இன்னைக்கு இன்னைக்கு மா pradosham இன்று பார்த்துருப்பீர்கள். கூட்டம், பூஜை, சிறப்பு, இதுகளெல்லாம் மக்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இதுக்கு எல்லாமே அந்த அம்பாளோட அர்ப்பணம், sivan ஓட இது, அந்த நம்பிக்கை எல்லாமே மக்கள் அவங்கவுங்களுக்கு நம்பிக்கை எனக்கும் இருக்குது. நான் வீட்டில் உட்கார்ந்தா கூட அந்த pradosham அன்றைக்கு அது உடனே கோயிலுக்கு வரத்தான் தோணும். அந்த மாதிரி மக்கள் இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்க்கும்போது. அதுவும் சனி பிரதோஷம் விசேஷமான நாள். ஆடி மாதம் வந்து பொங்கல் எல்லாம் வைப்பாங்க. ஆடி அம்மனுக்கு உகந்தது எல்லாமே உண்டு. எல்லா விசேஷமும் இந்த ஆலயத்தில் நடக்குது. இப்போது ஆறாம் மாதம், இந்த மாதம் ஒன்பதாம் தேதி வள்ளி தெய்வானை திருமண இந்த கோயிலில் நடத்துகிறாங்க. செம்மையாக இருக்கும், சூப்பராக. வள்ளி தெய்வானை நிஜத்தில் பார்த்த மாதிரி முருகன்ட்ட அது கல்யாணத்தை பார்க்குறதுக்கு பக்த கோடிகள் வருவாங்க. ஆனால் இப்போ நியூ ஜனவரியில் கும்பாபிஷேகம் வச்சுருந்தாங்க. அதுவும் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு மக்களை எடுத்துகிட்டு அம்பாள் நல்லபடியாக சிறப்பாக நம்மளே அவ்வளோ கஷ்டத்து நஷ்டத்தில் கஷ்டமோ நஷ்டமோ அப்படி கஷ்டப்பட்டிருந்துமே நீ இருக்க இந்த ஆலயத்தில் என்ற மாதிரி நம்பிக்கையை கொடுத்தங்க. எங்களுக்கு மட்டும் இல்லை, வந்த பொதுமக்கள் அத்தனை பேருக்குமே நம்பிக்கையானவள். நிம்ம அரை மணி நேரம் உட்காந்து நான் தியானம் பண்ணுறேன்னு இல்லையோ, எனி டைம் ஆத்தாளையும் மறக்க முடியாது, sivan ஐயும் மறக்க முடியாது, எல்லாத்தையும். ஆஞ்சநேயர் உற்சவம் இதை விட விசேஷமாக நடக்கும், நல்லாவே பண்ணுவாங்க. இந்த பக்தர் கோடிகள் எல்லாமே வர்றது அவங்கவுங்க நம்பிக்கையை பொறுத்ததான் எல்லாமே இல்லைம்மா?
ஓகேம்மா, நன்றிம்மா.
ரொம்ப சந்தோஷம்மா. இந்த இந்த ஒரு இந்த இடத்துல வச்சு ஆலயத்தை பற்றி சொல்கிறேன்டா, நானே ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன். ஆனால் பேசுகிறது இதுதான் ஃபஸ்ட்டு. அதை பேச வச்சது அவள் தான், அம்பாள். நன்றி.
ஒவ்வொரு மாதமும் வரும் திரியோதசி திதியில் மாலை நான்கு முதல் ஆறு மணி வரையிலான காலத்தை பிரதோஷ காலமாக வழிபடுகிறோம். பொதுவாக pradosham அன்று தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து sivan கோவில்களிலும் சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனை நடைபெறுவது வழக்கம்.
அந்த வகையில் சென்னை ராமாபுரத்தில் உள்ள புராதன மாரியம்மன் கோவிலில் எம்ஜிஆர் நகரில் உள்ள sivan உக்கு இன்று பால், தயிர், மஞ்சள், குங்குமம், தேன் விபூதி உள்ளிட்ட பதினோரு வகையான அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நந்தி பெருமானுக்கும் அபிஷேகம் மற்றும் ஆராதனை நடைபெற்றது.
Om Namah Shivaya. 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 Om Namah Shivaya.
வணக்கம், நான் டாக்டர் மங்கை.
ஓகே, இந்த கோவிலுக்கு எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
நான் ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா, என் பசங்க வாணி வித்யாலயாவில் படிக்கிறாங்க. ஸோ ரொம்ப வருஷமாக நான் இந்த கோயில் வழியாக வந்திருக்கேன். டெய்லி மார்னிங் மோஸ்ட்லி வருவேன் நான் ரொம்ப இதில்.
ஓகே.
பட் இப்போ every day every day evening நான் வந்து தவறாமல் வரேன்.
கோயில்ல வந்து இன்னைக்கு சனி பிரதோஷம் வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த கோயில்ல வேற என்னென்ன விசேஷமான பூஜைகள்லாம் நடக்கும்?
மகா சிவராத்திரி பயங்கர பிரமாதமாக நடக்கும். அது போக ஆடி மாதம் அம்மனோட இது இல்லையா, அதனால ஆடி மாதம் நடக்கிற இது எல்லாமே நடக்கும். இப்போது ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா வைகாசி விசாகம்க்கு வந்து முருகருக்கு கல்யாணம் பண்ணுறாங்க. உங்களுக்கு எல்லாமே நோட்டீஸ் போர்டில் போட்டுருவாங்க. என்னென்ன விசேஷங்கள் வருதோ எல்லா பிரதான நாள்களுமே வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பூஜை எந்தெந்த டைமில் இருக்குங்கிறது நோட்டீஸ் போர்டில் ஃப்ரண்ட்லேயே போட்டுருவாங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணி நான் வந்துடுவேன். எப்போ பூஜை நடந்தாலும் வந்துடுவேன். நான்
கோயிலுக்கு ரெகுலரா வரீங்களா? உங்க லைஃப்ல ஏதாச்சும் பிடிச்ச விஷயம் நடந்திருக்கா?
நிறைய விஷயங்கள் சொல்லலாம். நான் சொல்கிறேன் இல்லையா, அது மாதிரி என் பசங்களுக்கு நல்லா மார்க்ஸ் வரணும்னு வேண்டிக்கிட்டேன். எல்லாம் நல்லா படித்தாங்க, நல்லா மார்க்ஸ் வந்து. அது மாதிரி எவ்ரிடே எனக்கும் வந்து இது இருக்கும். டெய்லி வந்து சாமி கும்பிட்டுட்டு போனேன்னா ஒரு சோல் சாட்டிஸ்ஃபேக்ஷன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு டிவைன் ஃபீலிங், அது எனக்கு வந்து பரிபூர்ணமாக கிடைக்குதுன்னு நம்புகிறேன். Thank you.
பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை நந்தியின் இரு கொம்புகளுக்கு இடையே வழிபடுவர். நந்தியின் காதில் வேண்டுகொண்டால் அது சிவபெருமானுக்கு நேரடியாக தெரிவிக்கப்பட்டு பக்தர்களின் வேண்டுதலை சிவபெருமான் நிறைவேற்றுவார் என்பது நம்பிக்கை. குறிப்பாக சனி பிரதோஷம் அன்று நாம் நந்தி பெருமானையும் சிவபெருமானையும் வழிபட்டால் இந்த ஜென்மத்தில் செய்த பாவம் மற்றும் முன் ஜென்ம பாவம் அனைத்தும் தெரிந்துவிடும் என நம்பப்படுகிறது. குறிப்பாக சனிக்கிழமைகளில் வரும் பிரதோஷத்தை மகா சனி பிரதோஷம் எனவும் சொல்வதுண்டு. இந்த நாளில் sivan ஐ வழிபட்டால் சனி பகவானால் ஏற்படும் அனைத்து துன்பங்களும் நீங்கிவிடும். அது மட்டுமல்லாமல் கல்வி, செல்வம், குடும்பம், நோய் உள்ளிட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் சனி பிரதோஷம் அன்று சிவபெருமானை வழிபட்டு வந்தால் அனைத்தும் பூர்த்தியாகும் எனவும் நம்பப்படுகிறது.
ஓம் நம சிவாய. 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 ஓம் நம சிவாய.
Om Namah Shivaya. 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 Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah Om Namah Shivaya.
இன்றைய தினம் இந்த சனி பிரதோஷ காலத்தில் இத்தனை பக்தர்கள் எல்லாம் வருகை தந்து அபிஷேகம் பூஜைகள் எல்லாம் கண்டு களித்து, அது மாத்திரமல்ல அவர்களுடைய அன்பு கைகளால் இங்கே ஒரு லிங்கம் நாங்கள் வேறையாக தனியாக வச்சிருக்கின்றோம். அவர்கள் அனைவரும் அந்த லிங்கத்துக்கு அபிஷேகங்கள் பூஜைகள் எல்லாம் பண்ணி இந்த சிறப்பு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த pradosham மாதம் மாதம் மாதத்தில் ரெண்டு தடவை வரும். அந்த ரெண்டு பிரதோஷ காலத்திலேயும் அத்துணை அடியார்களும் இங்கே வருகை தந்து பூஜைகளிலே கலந்து சிறப்பித்து அருள் பெற்று செல்கின்றார்கள். அதுக்கெல்லாம் காரணமாக நமது ஆலய நிர்வாகத்தின் பொருளாளர் ஐயா அவர்கள், திரு முரளி அவர்கள் இந்த ஆலயத்தை திறம்பட நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய சிறப்பின் பேரில் தான் இந்த சிவலிங்கம் கூட நாங்கள் வைத்து பிரதிஷ்டை பண்ணோம் கும்பாபிஷேக காலத்தில். கடந்த ஏழு மாதத்துக்கு முன்னாடி நவம்பர் இருபதாம் தேதி இந்த கும்பாபிஷேகம் பண்ணோம். அதுக்கப்புறம் இந்த நல்ல கூட்டம் இதெல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. அதே போல் இங்கே நிறைய விழாக்கள் பூஜைகள்லாம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த விழா வந்து சிவராத்திரி விழா நடக்கும். தை மாதம் வந்து எங்கே எங்கேயுமே இருக்காது, இங்கே தான் நடத்துகிறோம். தை அமாவாசைக்கு அபிராமி விழா ஒன்று, அபிராமி பட்டருடைய பாடல்கள் பாடி கீழே நெருப்பூட்டி அபிராமி பட்டரை ஊஞ்சல் கட்டி எப்படியெல்லாம் பண்ணுவோம். அதே போல் நவராத்திரி விழா, சிவராத்திரி விழா, அப்புறம் வைகாசி விசாகம், இப்போ வர்ற விசாகம் இருக்குல்ல, அந்த விசாகத்துக்கு murugan உக்கு திருக்கல்யாண வைபவம், காலை மாலை அபிஷேகங்கள் பூஜைகள்லாம் பண்ணியிருக்கின்றோம். அந்த அபிஷேகம் பூஜையெல்லாம் சிறப்பாக இங்கே நடைபெறும். நிறைய கூட்டம், கிட்டத்தட்ட ஒரு அஞ்சூறு ஆயிரம் பேருக்கு மேலே இங்கே வருவாங்க. இந்த கூட்டம் வெளியில் கொட்டகை போட்டு மண்டபம் போட்டுலாம் பண்ணியிருக்கோன்னா இங்கே உடம்பு உள்ள பத்தாதனால அந்த விழாவுக்கும் அந்த மக்களெல்லாம் வர வேண்டும், அவர்கள் நல்ல பலன் பெற வேண்டும். ஆன்மாக்கள் லயற்படும் இடம் ஆலயம். ஆன்மா இல்லை, ஆன்மா என்றால் இது உயிர். அந்த உயிரில் உள்ள ஆன்மாக்கள் எல்லாம் இந்த ஆலயங்களில் வந்து லயப்படுற இடம்தான் ஆலயம். அதுக்காக தான் அது ஆலயம் என்று பேர் வந்தது. கோவில், கோன்னா அஞ்சு இது இருக்கின்றது. பசுவுக்கு கோ, அரசனுக்கு கோ, கோ பிராமணன், அப்புறம் வந்து கோன்னா கோயில், இது எல்லாத்துக்குமே கோபுரம், இப்படி நிறைய இருக்குது. கோமியம், கோச்சலம் எல்லாம் கோவிலே முடியுது. அதனால் அவ்வளோ ஒரு சிறப்பு. அந்த சிறப்புக்கெல்லாம் காரணமாக இருக்கிறது எனக்கு என்னுடைய துணைவியார் அவர்கள் தான். ஏன்னா எனக்கு சில நேரங்களில் நான் மறந்து போனாலும் கூட அங்கேருந்து கண்ணை காட்டுவாங்க. அப்படி அப்படி சில நேரத்தில் அபிஷேகத்தில் தண்ணி தெளிக்க மறந்து, ஏன்னா டென்ஷனாக இருக்கும்போது தெளிக்கும் போது அங்கேருந்து இப்படி இப்படிம்பாங்க. யாரா இதை தெரிஞ்சல.
பிரதோஷத்தில் அந்த அபிஷேகம் பண்ணி போட்டு அந்த தீர்த்தம் தெளிப்பாங்க பாருங்கள், அதுக்கு தான் மக்கள் எல்லாம் எதிர்பார்ப்பாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அதை கேட்கும்போது. சொல்லு.
அம்பாள் ஆசீர்வாதம்.
sivan உக்கு நடந்த சிறப்பு அபிஷேகம் ஆராதனை எல்லாமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சனி பிரதோஷத்தன்னைக்கு யாருனாலெல்லாம் கோவிலுக்கு போய் sivan ஐ வழிபட முடியலையோ நம்ம சேனல் வழியா இந்த விசேஷ பூஜைகள்லாம் பார்த்து sivan ஓட அருளை பெறுங்க. இதே மாதிரி இன்னொரு சுப தினத்துல உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது நான் உங்கள் விஜய் சத்யா.